நமக்கெல்லாம் வகை வகையாக சமைக்க தெரியுதோ இல்லையோ, தெரிஞ்ச ஒரு சில ரெசிபீஸை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி அது ஒரு புது வகையான ரெசிபியாக மாற்றணும். அப்போ தான் நம்ம பிள்ளைங்களும் நம்ம அம்மாவுக்கும் நல்லா சமைக்க தெரியுதுடா அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. அதை நம்ப வைக்கிறதுக்கு நம்மளும் ஒரு சில சீன்லாம் போடணும். அப்படி நான் இன்னைக்கு போட்ட சீன் தான் Peanut புளிக்குழம்பு. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக தேங்காய் பேஸ்ட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பெரிய பவுலில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு புளி பேஸ்ட்டு சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக ஒரு லெமன் சைஸ் அளவில் புளி எடுத்து கூட கரைச்சிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தக்காளி தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். கூடவே 4 பல் வெள்ளைப்பூடை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் வேர்க்கடலையும் முத நாளே ஊற போட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் அளவில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பும் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன். கூடவே 4 கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். இருந்ததுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு முருங்கைக்காய் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கணும். இந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்தி சுருண்டு வரும், அது வரைக்கும் வச்சுக்கோங்க. நல்லா முருங்கைக்காய் இந்த அளவுக்கு சுருண்டு வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம குழம்புக்கு கூட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதை அப்படியே தலையில ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம வேக வச்சிருந்த Peanut இருக்கு இல்லையா, அதை நான் சேர்த்துக்கிறேன். வழக்கமாக இந்த டைமில் நான் கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்ப்பேன். இது ஃபஸ்ட் டைமாக பீனட்டில் ட்ரை பண்ணேன். ஸோ மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கடையில் இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். கூடவே 2 பல் வெள்ளைப்பூடை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா தாளிப்பு முருகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம குழம்புல தூக்கி ஊற்றிட வேண்டியது. அப்படியே கை நிறைய மல்லி இலையும் சேர்த்துட்டு கண்டிப்பாக கலந்து விட்டுறாம அப்படியே மூடி போட்டு வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு பாருங்க. கம கம்மன்னு Peanut புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா சுட சுட சோறு, அந்த சோறு கொஞ்சம் குழஞ்சிருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதில் இந்த குழம்பை ஊற்றி அப்பளம் ஆம்லெட்னு வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்படிதான் இருக்கும்.